போதும் இளங்காத்து செய்தி கொண்டு வரும், மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லித்தரும். கலங்காத கலங்காத நீயும் நெஞ்சுக்குள்ள, இருளாத விடியாத நாளும் இங்கு இல்லை. ரொம்ப பக்கந்தான் பக்கந்தான். அம்மாக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும் நமக்கு தெரியுமா? என்னைக்காவது நம்ம கேட்டிருக்கோமா நம்ம அம்மாவுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்னு? அம்மா என்ன சாப்பிடுவாங்க தெரியுங்களா? அதுலேயும் இந்த அம்மா அப்படின்ற ஒரு உறவு எவ்வளவு அழகான ஒரு உறவு தெரியுங்களா? அம்மாவுக்கு ஆசைப்படவே தெரியாது. எல்லா அம்மா ஒரு மிகப்பெரிய தரமான சிறப்பான வில்லன் தான் அப்பா என்பவர். என்னோட வாழ்க்கையிலையும் அப்படிதான், தரமான சிறப்பான ஒரு வில்லன் அப்பா. அப்படிதான் நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருப்போம். ஆனால் அந்த மனுஷனுக்கு அன்பை வெளிப்படுத்த தெரியாதுங்க. எல்லா அப்பாட்டையும் போய் கேளுங்க, அம்மா மாதிரி அள்ளி கொஞ்ச மாட்டாங்க, அம்மா மாதிரி அன்பை செலுத்த மாட்டாங்கன்னு தான் நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருப்போம். ஆனால் அப்பா அம்மாவை நீங்கள் பார்த்துக்கிட்டு அவங்கள பெருமைப்படுத்தினீங்க அப்படின்னாலே இறைவன் உங்களை பார்த்து கொள்வார், இறைவன் உங்களுக்கு வழி கொடுப்பார், நீங்க வாழ்க்கையில எங்கேயோ ஜெயித்து போகலாம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை உங்களுக்காக சொல்லிட்டு, ஸோ உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு முக்கிய காரணம் உங்களோட பேரண்ட்ஸ். அது யாராலையும் வந்து மறுக்கவே முடியாது. எல்லாருக்குமே, எல்லா பெற்றோருக்குமே இருக்க அதீத ஒரு ஆசை, அதிகப்படியான ஒரு ஆசை என்ன தெரியுங்களா? இன்னாரோட பிள்ளைகள் தான் இவங்க அப்படின்னு சொல்றதை கேட்கறத விட இந்த பிள்ளைகளோட அப்பா அம்மா அவங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு வார்த்தையை கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு பேரண்ட்ஸுமே அவ்வளோ ஆசையாக இருப்பாங்க. அதுலேயும் இந்த அம்மா அப்படின்ற ஒரு உறவு எவ்வளவு அழகான ஒரு உறவு தெரியுங்களா? அம்மாவுக்கு ஆசைப்படவே தெரியாது. எல்லா அம்மாட்டையும் கேட்டு பாருங்க என்ன ஆசை இருக்குன்னு. எனக்கு என்னங்க பெரிய ஆசை இருந்துற போது, என் பிள்ளை நல்லா இருந்தா போதும்னு சொல்கிற அம்மாக்கள் தான் அதிகப்படியான அம்மாக்கள் இருக்காங்க. அம்மாக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும் நமக்கு தெரியுமா? என்னைக்காவது நம்ம கேட்டிருக்கோமா நம்ம அம்மாவுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்னு? அம்மா என்ன சாப்பிடுவாங்க தெரியுங்களா? சமையலறையில் ஓடி ஓடி வேலை செஞ்சு முடிச்சுட்டு சூடாக இருந்தால் அப்பா சாப்பிடுவாருன்னு அம்மாவுக்கு தெரியும், சுவையாக இருந்தால் அக்கா சாப்பிடுவான்னு அம்மாவுக்கு தெரியும், அவனுக்கு பிடித்த மாதிரி இருந்தால் தான் தன்னுடைய இளைய மகன் சாப்பிடுவான்னு அம்மாவுக்கு தெரியும். ஆனால் அம்மா என்ன தெரியுங்களா சாப்பிடுவா? உணவு மிச்சம் இருந்தால் மட்டுமே அம்மா சாப்பிடுவாள் என்று சொன்னால் அவ்வளவு அழகான ஒரு உறவு அம்மான்ற ஒரு உறவு. அந்த அம்மா அப்பாவை நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கணும். அப்பா மட்டும் என்ன சும்மாவா? இந்த அப்பா என்பவர் யார் தெரியுங்களா? ஒரு மிகப்பெரிய தரமான சிறப்பான வில்லன் தான் அப்பா என்பவர். என்னோட வாழ்க்கையிலையும் அப்படிதான், தரமான சிறப்பான ஒரு வில்லன் அப்பா. அப்படிதான் நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருப்போம். ஆனால் அந்த மனுஷனுக்கு அன்பை வெளிப்படுத்த தெரியாதுங்க. எல்லா அப்பாட்டையும் போய் கேளுங்க, அம்மா மாதிரி அள்ளி கொஞ்ச மாட்டாங்க, அம்மா மாதிரி அன்பை செலுத்த மாட்டாங்கன்னு தான் நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருப்போம். ஆனால் பாசம் என்ற ஒற்றை சொல்லுக்கு மறுவார்த்தை யாருன்னு கேட்டால் அதுதான் அப்பா. அப்பாவினுடைய கால் பாதங்களை என்னைக்காவது நம்ம பார்த்துருப்போமா?
இப்போ போய் பாருங்க, அவர் எவ்வளோ ஓடி ஓடி வேலை செஞ்சிருந்தா அந்த கால் பாதங்களில் இருக்கிறது அந்த வெடிப்பை பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோ வேலை செஞ்சு நம்மளை படிக்க வச்சு இன்னைக்கு இவ்வளோ தூரம் கொண்டு வராங்கன்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்களோட அதீத ஆசை, அவங்களோட அதிகப்படியான ஒரு ஆசை, தன்னுடைய பிள்ளை நல்லா இருந்தால் போதும். அவங்க நம்மக்கிட்ட எதிர்பார்க்குற ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? நீ நல்லா இருப்பா, எனக்காக நீ எதுவும் செய்ய வேணாம், நீ நல்லா இருக்க பத்தியா, அந்த ஒற்றை சொல்லுக்காக மட்டுமே காத்திருக்கக்கூடிய ஜீவன்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா அவங்க தான் அம்மாவும் அப்பாவும். அதனால நீங்க இந்த நிலைமைக்கு வர காரணமாக இருந்த உங்க அம்மாவையும் அப்பாவையும் என்னைக்குமே விட்டுறாதீங்க. இன்னைக்கு எனக்கு வயசு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஆகுது. நான் இந்த நிமிஷம் வரைக்கும் எங்கே ப்ரோக்ராம் போனாலும் சரி என்னோட அம்மா அப்பா எப்போதுமே என் கூட வருவாங்க. இன்னைக்கு தான் என்னோட அம்மாவால் வர முடியல. அதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? இந்த மாதிரிலாம் நான் ஸ்டேஜ் ஏறி பேசும்பொழுது என்னை யாராவது பாராட்டும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ஆனந்தம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் என் பேரண்ட்ஸ்க்கு நான் கொடுத்துருக்கேன். அது போல் ஒவ்வொரு பேரண்ட்ஸையும் நீங்கள் வந்து ப்ரௌட் ஆக்கணும். உங்கள் அப்பா அம்மாவை நீங்கள் பார்த்துக்கிட்டு அவங்கள பெருமைப்படுத்தினீங்க அப்படின்னாலே இறைவன் உங்களை பார்த்து கொள்வார், இறைவன் உங்களுக்கு வழி கொடுப்பார். நீங்கள் வாழ்க்கையில் எங்கேயோ ஜெயித்து போகலாம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை உங்களுக்காக சொல்லிட்டு, இந்த சினிமா காலகட்டத்தில் எத்தனையோ பாடல்கள் வருகின்றன, அதெல்லாம் வந்து ஒழுங்காக யாரும் எழுத மாட்டாங்க, என்னங்க பாட்டு எழுதுறீங்கன்னு எல்லாரும் ஒரு பக்கம் புலம்பிகிட்டு இருக்கோம். ஆனால் இந்த ஜெய் பீம் அப்படின்ற ஒரு திரைப்படத்தில் வந்த ஒரு திரையிசை பாடல், அந்த பாடலை எல்லாரும் ஒரு ஒரு நிமிஷம் கேட்டு பாருங்களேன். வாழ்க்கையே வெறுத்து போச்சு, வாழவே வேணான்னு சொல்கிறவன் கூட அந்த ஒரு பாடல் வரிகளை கேட்டான் அப்படின்னா வாழ்க்கை இன்னும் நமக்காக இருக்கு, நம்ம வாழணும்னு நினைப்பா. அது என்ன பாடல் தெரியுங்களா? போதும் இளங்காத்து செய்தி கொண்டு வரும், மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லித்தரும், கலங்காத கலங்காத நீயும் நெஞ்சுக்குள்ள, இருளாத விடியாத நாளும் இங்கு இல்லை, ரொம்ப பக்கந்தான் பக்கந்தான் நிழல் நிக்குதே நிக்குதே, உன்னை நம்பி நீ முன்ன போகையில பாத உண்டாகும், நிக்காம முன்னேறு கண்ணோரோ ஏ கண்ணீரு, நிக்காம முன்னேறு கண்ணோரோ ஏ கண்ணீரு கண்ணீரு. இப்படி நெவர் கிவ் அப் அப்படின்ற ஒரு சென்டென்ஸை மட்டும் மனசில் ஏந்திக்கோங்க. நீங்கள் சரியான பாதையிலே செல்லும் பொழுது அந்த இறைவன் கூட உங்களுக்கு அந்த பாதையை மிகவும் சரியாக அமைத்து உங்களை வாழ்க்கையில் வெற்றி பெற வைப்பார் என சொல்லிக்கொண்டு, அழகான ஒரு நிகழ்வுக்கு என்னை வந்து வர்ணனையாளராக அழைத்த கேரளா நீட் இன்ஸ்டிடியூட் நிர்வாகத்தினர் அனைவருக்கும் என் சிரம் தாழ்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் சமர்ப்பித்து, இன்னும் ஒருத்தவங்களுக்கு நான் ரொம்ப ரொம்ப thank பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அதான் மிஸ்ஸஸ் ஜவஹர் மேம். எல்லாருமே வந்து சாருக்கு வந்து விஷ் பண்ணீங்க, thank பண்ணீங்க. ஆனால் நான் வந்து மனசார ஒருத்தவங்களுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னா அது மிஸ்ஸஸ் ஜவஹர் மேம் அவங்களுக்கு வந்து மனசார நான் நன்றி சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஏன் அப்படின்னா மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் ஒரு மனைவியாக இப்போ என்னுடைய கணவனுக்கு வாழ்க்கை துணையாக அமைய போகிறேன் இன்னும் சில மாதங்களில். அப்போ எனக்கு அவங்க மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, மனைவி என்பவள் சமையல் அறையிலும் கட்டில் அறையிலும் மட்டும் வாழ்பவள் கிடையாதுங்க. இந்த மாதிரி தன் கணவன் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கணவனோட முதுகு பின்னாடி இருந்து தட்டி கொடுக்கிறாள் பார்த்தீங்களா, அவள் தான் மிகப்பெரிய ஒரு நல்ல மனைவி. அப்படி ஒரு நல்ல மனைவி சாருக்கு அமைஞ்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த வேளையில் நான் ரொம்ப thank பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஸோ இவ்விழாவினை சிறப்பிக்க வந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் வருங்கால மருத்துவர்களுக்கும் அவர்களை ஈன்றெடுத்த பெற்றோர்களுக்கும் மிகப்பெரிய நன்றிகளை சமர்ப்பித்து இந்த நிகழ்ச்சியின் முடிவாக தேசிய கீதம் ஒலிக்கப்படும்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा। विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गाहे तव जय गाथा। जनगण मङ्गलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।
நன்றி, அனைவருக்கும் மிக்க நன்றிகள்.